Hi hello, welcome to S K F M. நமது தேசிய மரம் என்னவென்று உங்களுக்கு தெரியுங்களா? ஆலமரம். ஆலமரம் பற்றி நமக்கு தெரிந்திராத சில அரிய தகவல்களை சொல்வதற்காக எங்கள் பள்ளியின் மாணவன் தர்ஷன் அவர்கள் வந்துள்ளார். வாருங்கள், கேட்டு தெரிந்து கொள்வோம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் பெயர் N S Darshan, grade nine, S K Matriculation School, Ammapettai. நான் ஆலமரத்தை பற்றி சில வரிகள் கூறுகிறேன். ஆலமரம்தான் இந்தியாவின் தேசிய மரம். உலகிலேயே மிகப்பெரிய ஆலமரம் இந்தியாவில்தான் இருக்கிறது. ஆலமர இலையில் இருந்து எடுக்கும் சாறை கற்றாழையோடு கலந்து உபயோகித்தால் தோல் ஒவ்வாமைகள் குணமடையும் மற்றும் ஆலமர இலையோடு பால் கலந்து உபயோகித்தால் முகப்பரு மற்றும் கசிவுகளில் இருந்து விடுபடலாம். ஆலமரத்தின் சாற்றில் இருக்கும் உயிர்வாய் கூறுகள் நினைவாற்றலை அதிகரிப்பதோடு பயத்தினால் ஏற்படும் வலிப்பை தடுக்கக்கூடியது. வாயில் ஏற்படும் பல் சிதைவு மற்றும் பசை கோளாறுகளை சரி செய்ய உதவும். ஆலமரத்தின் சாறு உடலில் ஏற்படும் வீக்கம், வலி மற்றும் சிவப்புத்தன்மையை போக்கும். நன்றி.